Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் தேவி திரிபுரசுந்தரியின் அருளாலும் குருமார்களின் அருளாலும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் ஆடி மாதத்தின் குருவாரத்தில் வணங்க வேண்டிய தேவி திரிபுர சுந்தரியின் மந்திரங்களும் மற்றும் குருமார்களான முருகன், வேதவியாசர், ஆதிசங்கரர், மகா பெரியவா இவர்களின் மந்திரங்களையும் ஜெபிக்கப் போகிறோம். அனைத்து குருவாரங்களிலும் ஜெபிக்க வேண்டிய குருமார்களின் மந்திரங்களை முதலில் காண்போம். திருப்புகழில் முருகனை குருவாக ஞானம் அளிக்கிற பரமகுருவாக வணங்கும் பாசுரங்கள் சில மிக முக்கியமானவை. அருணகிரிநாதர் முருகனை ஞானகுரு, உயிர்குரு, சத்குரு, தந்தையாக, தெய்வமாக போற்றும் பாட்டுக்கள் உள்ளன. இங்கே நாம் முருகனை குருவாக வணங்கும் திருப்புகழ் பாசுரத்தினை காண்போம். சத்குரு சரணம் ஏசி சரவணபவா சரணம் என சொல்லி முத்தெழும் நாவியர் சுத்தமாய் நீவா முத்தியை காட்டு குருவே முருகா. இதன் பொருளானது, சத்குருவே உன் பாதம் சரணம், என் நாவில் உன் நாமம் ஒலிக்க நீ வரவேண்டும், முத்தி தர வேண்டும், குருவாக நீயே போத வேண்டும். வியாசர் ஸ்தோத்திரம். நமோஸ்து தே வியாச விசால புத்தே புல்லார விந்தாயத பத்ர நேத்திர ஏன த்வயா பாரத தைல பூர்ண பிரஜ்வாலிதோ ஞானமய பிரதீபக. ஆதிசங்கரர் ஸ்லோகம். சங்கராச்சாரியம் வந்தே ஞானானந்தமயம் குரும் நித்யம் நிர்விகல்பம் நிர்குணம் சச்சிதானந்த விக்கிரகம். மகாபெரியவா ஸ்லோகங்கள். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குரவே நமக. காஞ்சி காமகோடி பீட்டாதிபாய நமக. திரிபுர சுந்தரி ஸ்தோத்திரம் என்பது ஸ்ரீ வித்யா உபாசகர்களால் பரமாத்ம ஸ்வரூபியாக வணங்கப்படும் லலிதாம்பிகையின் மீது பாடப்படும் உன்னதமான பிரார்த்தனை. பாரம்பரியமான திரிபுர சுந்தரி ஸ்தோத்திரத்தினை பாராயணம் செய்வோம். ஓம் அம்பா சாம்பவி சாந்தா ஸ்ரீ சக்கர நிலையேதி ச பூர்ணானந்தா பராசக்தி ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி பாசாங்குசா மதாராட்சி பாசாங்குச விபூஷிதே காமேஸ்வராங்க நாயிகேஷ காமாத்யந்த விமோக்ஷிதே சர்வஜ்ஞே சர்வவரதே சக்கரராஜ நிவாசினி சிந்திதாத்த பிரதாத்ரி துவம் ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி ராஜராஜேஸ்வரி துவம் ஹி ராஜசிம்ஹாசனஸ்திதா சர்வசௌந்தர்யசாரேசி ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி.
மகாதேவ பிரியே நித்யே மகாமாயே மகேஸ்வரி பாசாங்குசவராபீதி ஹஸ்தே ஸ்ரீ திரிபுரேஸ்வரி ஸ்ரீ வித்யா ராஜராஜேஷி ஸ்ரீசக்கரபுரவாசினி சர்வமங்கள மங்கல்யே ஸ்ரீமத் திரிபுரசுந்தரி சர்வாணி சாந்த சர்வாங்கி சாந்திதா சாந்திவர்தினி பத்மாசனா பத்மவதி பவதாபகி மேச்சதாம். இந்த ஸ்லோகமானது திரிபுர சுந்தரியின் சக்தி, காமேஸ்வரி ஸ்வரூபம், சர்வஜத்துவம், பூர்ணானந்தம் ஆகியவற்றை வர்ணிக்கின்றன. இவர் பாஷம், அங்குசம், வரம், பயம் ஆகிய சதுர்ஹஸ்தங்களில் தரிக்கின்றாள். இந்த ஸ்தோத்திரமானது தினசரி ஜபமாக பயன்படுத்தும் பக்தர்களுக்கு பரிபூர்ண கிருபையை தரக்கூடியது. ஸ்ரீமத் திரிபுர சுந்தரி அனைவரின் வாழ்க்கையிலும் எப்போதும் கிருபை வார்த்து ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை அருள் புரிவாளாக. அம்பாளின் பாதங்களில் கோடி வணக்கம். ஓம் ஐம் க்ளீம் சௌக் ஸ்ரீமத் திரிபுர சுந்தரியை நமஹா.